கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தானியேல் மூணு இருபத்தி எட்டு. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களுடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் கொண்டிருந்த பக்தி வைராக்கியத்திற்கு கர்த்தர் நல்ல பலன் கொடுத்தார். அவர்கள் அவரை நேசித்ததால் அவர்கள் அவரும் அவர்களுக்காக வைராக்கியம் கொண்டார். இந்த வாலிபர்கள் தேவனுடைய நாமத்திற்கு சாட்சியாய் நிற்கிற சந்தர்ப்பத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். அவர்களுடைய விசுவாச அறிக்கை தேவனால் கனத்தை பெற்றது. ராஜாவாயிருந்த அந்த நேபுகாத்நேச்சாரிடம் அவர்கள், நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்னிச்சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிறது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவது என்றார்கள். இந்த இவர்களுடைய விசுவாச அறிக்கை நேபுகாத்நேச்சாருக்கு முன்பாக சாட்சியாக நின்றது. தங்களுக்கு முன்பாக மரணம் வைக்கப்பட்டிருந்த மிகவும் இக்கட்டான சூழ்நிலையிலும் தங்கள் தேவனுக்காக தைரியத்தோடு உறுதியாய் நின்றார்கள். சாதாரண நேரத்தை விட ஏழு மடங்கு அதிகம் சூடாக்கப்பட்ட எரிகிற சூளைக்குள் தேவனாகிய கர்த்தர் தாமே இறங்கி வந்தார். எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக அவர் வெளிப்பட்டார். இந்த காட்சியை கண்ட ராஜா ஆச்சரியத்தில் மிகவும் பயத்தை அவனுக்கு உண்டு பண்ணியது. சாத்ராக், மேஷாக் என்பவர்களின் தேவன்தான் மெய்யான தேவன் என்று ராஜா இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் ஒருவரும் இல்லை என்று தேசமெங்கும் அறிவித்தான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் எதிர்கொள்ளும் நாட்கள் வரலாம். என்ன நடந்தாலும் தேவனுக்கு சாட்சியாக நீங்கள் நிலை நிற்க வேண்டும். உங்களுடைய சாட்சியின் மூலமாக யாரோ ஒருவர், ஒருவேளை அதிகாரத்தில் இருக்கிற தலைவர்கள் கூட கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடும். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை அதற்காகவே கர்த்தர் உங்களுக்கு அனுமதிக்கிறார். சோதனையின் முடிவில் உங்கள் நடுவில் கர்த்தர் மகிமைப்படுவார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. எந்த சூழ்நிலையிலும் உமக்கு சாட்சியாய் வாழ எங்களுக்கு கிருபை செய்யுங்க. எந்த சோதனையின் பாதையிலும் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவைப் போல வைராக்கியமான சாட்சிகளாய் விசுவாசத்தை அறிக்கை பண்ணுகிற ஒரு வைராக்கியத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தருவீராக. நீர் எங்கள் வைராக்கியத்திற்கு தக்க பலனை தருவீர் என்று நம்பி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் சாட்சியின் வார்த்தைக்காக ஆண்டவரே நாங்கள் இப்பொழுதே ஆயத்தப்படுகிறோம். உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். உமக்கு சாட்சியாய் நிற்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.